இதை எல்லாரும் கொளுத்துவீங்க, பார்த்தீனியம் விசச்செடின்னு புடிங்கி இதுல போடு, இதான் உரம்.
அதான்
பாருங்க, சூப்பர் விவாஸ். இதுதான் ஒரு விவசாயி பெண்மணி. யாரெல்லாம் விவசாயம் செய்யறாங்களோ அவங்க எல்லாம் வேலு நாச்சியார். இந்த களைகள் எல்லாத்தையும் எடுத்து இதுல போடுங்க.
அதான் சார். இப்போ அது பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம் போட்டு.
இப்படி குப்பரை போடணும்.
சரி சரி, அதான் அதான் சார்.
களைய எரிக்க கூடாது. இதை மோந்து பாருங்க ஐயா. இதுல நம்ம விவசாயிகள் என்ன நம்ம பண்ணுவோங்க ஐயா, மண்ணை உதறுவோம். இது உதறிட்டு போடுறது பெஸ்ட். அந்த அடி மண்ணோட புடிங்கி இப்படி போடாம இப்படி போடணும்.
அப்படியே அதான் சார். ஆ அதான் அதான் அதான்.
வேர் பிடிக்காம மேலே காஞ்சிற மாதிரி.
ஆ
இதுதான் உரம், தாய்ப்பால். ஆனா தூருகிட்ட தண்ணி பாயக்கூடாது.
ஓ சரிங்க சார். சரி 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 சரிங்க.
ஆமையா, இதுதான் உரக்கிடங்கு. இங்க பாருங்க, இதை நல்லா ஆழப்படுத்துங்க.
ரொம்ப இயற்கையாக. ஆ சரிங்க சார். சரி சரி.
இதுலதான் குப்பை, சாணி, இந்த இலத்தலை, இது எல்லாத்தையும் எடுங்க.
ஆ சாணி எல்லாமே போட்டுக்கிறது.
இதுதான் உரம்.
ம் ம் ம்.
இதெல்லாம் எரிக்க கூடாது. போட்டுட்டு குப்பை சாணி 4 மாதத்துக்கு ஒருக்கா கோழி எரு கிடைச்சாலும் போடுங்க.
சரி, Okay sir.
ஆட்டு புழுக்க போட்டுக்கிட்டு ஐயா 1 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
ஆ
எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு 1/4 கிலோ, 10 கிராம் பூம்பும் பூச, மண்ணின் வயிறம் 100 கிராம், அங்குசம் உப்பு 1/2 கிலோ.
வேப்பம் புண்ணு ரொம்ப அதான்.
இந்த குழிக்குள்ள தண்ணி பாயும் போது போட்டுட்டு வரணும்.
ஓ சரி.